بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வனஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். நெஞ்சுக்கு நிம்மதி அப்படின்ற புத்தகத்திலிருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு கலக்கம் தவிருங்கள். நிம்மதியை குலைக்கும் தடைகளை தகர்த்து எறியுங்கள். கலக்கம், கோபம், வெறுப்பு, அச்சம் போன்ற தடைகள் இருந்து கொண்டே இருந்தால் ஒருபோதும் நிம்மதியை அடைந்து கொள்ள முடியாது. சிக்னலில் சிகப்பு விளக்கு எரிந்தால் என்ன பொருள்? குறுக்கே புகாதே என்பதுதானே. அந்நேரம் குறுக்கே புகுந்தால் வாகனத்துக்கு மட்டுமா ஆபத்து? உடலுக்கும் உள்ளத்துக்கும் சேர்ந்தல்லவா பேராபத்து ஏற்படும். தடைகளும் அவ்வாறே. அவை சிகப்பு விளக்கு போன்றவை நிம்மதியை குலைக்கும். நவீன உலகின் பெரும் நோய்களில் ஒன்றுதான் கலக்கம். தமது எதிர்காலம் குறித்தும் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்துமான கவலையிலும் கலக்கத்திலுமே மனிதன் எப்போதும் உழன்று கொண்டிருக்கின்றான். கலக்கத்தில் இருக்கும் மனிதன் தமது எதிர்காலத்தை காரிருள் மண்டி கிடக்கும் ஒரு புதர் போன்ற எப்போதும் அச்சத்துடன் நோக்குகின்றான். உறுதியாக கூற முடியாதவற்றை எண்ணி இன்னும் சம்பவிக்காதவற்றை நினைத்து அச்சத்துடன் இருப்பவர்களால் எவ்வாறு நிம்மதியை அடைந்து கொள்ள முடியும்? ஐரோப்பா நாடுகளில் சமீபத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் போது எதிர்காலம் குறித்த அச்சத்தால் தனது நிம்மதியை தொலைத்த ஒருவரை குறித்து சமீபத்தில் வாசிக்க நேர்ந்தது. அன்றாடம் அவர் இவ்வாறு எண்ண துவங்கினார். பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டால் வேலையிலிருந்து நான் நீக்கப்படுவேன். பின்னர் எனது குடும்பத்தை எவ்வாறு காப்பாற்றுவேன்? குடும்ப செலவுக்கும் பிள்ளைகளின் படிப்புக்கு செலவுக்கும் என்னிடம் எதுவும் இருக்காதே, என்ன செய்வது? தொடர் கலக்கத்தால் பிள்ளைகளை அணைத்து கொண்டு அழுவார். நான் இறந்துவிட்டால் உங்களுக்கு யார் இருக்கிறார் என்று அவர்களிடம் கேட்பார். தொடர் அழுத்தத்தின் காரணத்தால் குழந்தைகளை போன்று மாறி தனது மனைவியிடமும் தாயிடமும் என்னை விட்டு எங்கும் போய்விடாதீர்கள், என்னருகிலே இருங்கள் என்று கூறத் துவங்கினார். இறுதியில் மனநோய் பாதிப்புக்கு உள்ளானார். இது ஒரு வகை என்றால் இன்னொரு வகை மனிதர்களையும் அன்றாடம் காணலாம். பிறருக்கு ஏற்படும் துயரங்களையும் துன்பங்களையும் கேள்விப்பட்டு தனக்கும் அவ்வாறு நிகழ்ந்தால் என்ன செய்வது என்று கலக்கம் அடைவார்கள். அவர்களுக்கு நிகழ்ந்ததை போன்று எனக்கு ஏற்படவில்லையே என்று இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு பதிலாக கற்பனை உலகில் கவலைகளுடன் உலாவரத் துவங்குகின்றனர். பிரபலமானவர்களின் கவலைகளோ வேறு விதமாக இருக்கின்றது. பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. பொருளாதாரத்தில் தன்னிறைவு கொண்டவர்களாக இருப்பர். ஆயினும் தற்போதைய பிரபல்யத்தையும் புகழையும் தொடர்ந்து தக்க வைப்பது எவ்வாறு என்பது தொடர்பாகவும் பெருங்கவலையாகவும் மாறி நிம்மதியை தொலைக்க துவங்குகின்றனர்.
புகழை தக்க வைக்க போராடும் போராட்டமே பெரும் நோயாக மாறிவிடுகின்றது. 70 விழுக்காட்டுக்கும் அதிகமான நோய்கள் கலக்கத்திலேயே ஏற்படுகின்றது என்று மனோதத்துவ அறிஞர் குறிப்பிடுகின்றார். தீர்வுகள் என்ன இதற்காக? முதலாவதாக, இன்றைக்காக வாழுங்கள். நாளை என்பதை தற்போது தள்ளி வையுங்கள். நாளை உலாவரும் மேகங்கள் இன்றைய சூரியனை மறைத்து விட வேண்டாம். இரண்டாவதாக, தற்போதைய தீங்கை விட பெரும் தீங்கு ஏற்படவில்லையே என்று உங்களுக்கு நீங்களே சமாதானம் செய்து கொள்ளுங்கள். மனம் நிம்மதி அடையும். மூன்றாவதாக, ஆயினும் அனைத்தை விட மிக பெரும் தீர்வு ஒன்று இருக்கின்றது. அதுதான் இறை நெருக்கம். நிம்மதியை பெற்றுத்தர இதைவிட சிறந்த மருந்து எங்கும் கிடையாது. உள்ளத்தால் இறைவனை நெருங்குவது உறுப்புகளின் வணக்கத்தை விட உள்ளத்து வணக்கமே அதிக நெருக்கத்தை பெற்றுத்தரும். இறைவனை குறித்த நல்ல எண்ணம். உங்கள் இறைவனை குறித்து நீங்கள் என்ன எண்ணுகிறீர்களோ அதுவாகவே அவனை காண்பீர்கள். அவன் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான், என்னை பாதுகாத்து கொள்வான், என் மீது கருணை காட்டுவான். உங்கள் இறைவனை குறித்து எண்ணங்கள் இதுவாக இருந்தால் அதுவாகவே அவனை காண்பீர்கள். அதுவும் உங்கள் வாழ்வில் நடைபெறும். மாறாக என்னை அவன் விரும்புவதில்லை, என் மீது கருணை காட்ட மாட்டான், என்னை கைவிட்டு விடுவான் என்று எண்ணினால் அதுவாகவே அவனை காண்பீர்கள், அதுவே ஏற்படும். இறைவனே கூறுவதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொன்மொழி ஒன்று இதனை அழகாக எடுத்து கூறுகின்றது. உயர்ந்தோன் அல்லாஹ் கூறுகின்றான், என் அடியான் என்னை பற்றி என்ன நினைக்கிறானோ அதற்கேற்ப அவனிடம் நான் நடந்து கொள்வேன். அவன் என்னை நினைவு கூறும்போது நான் அவனிடம் இருப்பேன். அவன் என்னை தன் உள்ளத்தில் நினைவு கூர்ந்தால் நானும் அவனை என் உள்ளத்தில் நினைவு கூறுவேன். அவன் ஓர் அவையோர் மத்தியில் என்னை நினைவு கூர்ந்தால் அவர்களை விட சிறந்த ஒரு அவையினரிடம் அவனை நான் நினைவு கூறுவேன். அவன் ஒரு ஜான் அளவுக்கு என்னை நெருங்கினால் நான் ஒரு முழம் அளவுக்கு அவனை நெருங்குவேன். அவன் ஒரு முழம் அளவுக்கு என்னை நெருங்கினால் நான் வலதும் இடதுமாக விரிந்த இரு கைகளின் நீள அளவுக்கு அவனை நெருங்குவேன். அவன் என்னை நோக்கி நடந்து வந்தால் நான் அவனை நோக்கி ஓடி செல்வேன். இறைவனை குறித்து நல்லெண்ணம் கொள்வதும் ஒரு வணக்கம்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக இறைவனை குறித்து நாம் என்ன எண்ணுகிறோமோ அதுவாகவே இறைவனை காண்போம். இதயத்தால் இறை நெருக்கம் ஏற்படும் போது கலக்கமும் அச்சமும் பறந்தோடி விடாதா? இன்ஷா அல்லாஹ் மீண்டும் பார்க்கலாம். வாஹ்ரதவ் அனா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.